தஞ்சை மாதக்கோட்டையில் நடைபெற்று வரும் ஜல்லிக்கட்டு போட்டியில் 600 காளைகள் மற்றும் 350 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் சரவணகுமார். அவரிடம் கேட்கலாம். சரவணகுமார், வணக்கம். தற்பொழுது அந்த பகுதியில் ஜல்லிக்கட்டு போட்டி எவ்வளவு விமரிசையாக நடைபெற்று வருகிறது, இருக்கக்கூடிய நிலவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் சீதா. தஞ்சை மாதாக்கோட்டையில் தற்போது ஜல்லிக்கட்டு போட்டியானது கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. தஞ்சை மாதாக்கோட்டையில் லூர்து மாதா ஜல்லிக்கட்டு பேரவையின் சார்பில் ஆண்டுதோறும் ஜல்லிக்கட்டு விழாவானது நடத்தப்படும். அதேபோல் இன்றைய தினம் தற்பொழுது ஜல்லிக்கட்டு போட்டியானது தொடர்ந்து தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியினை மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப் அவர்கள் தொடங்கி வைத்தார், கொடியை தொடங்கி வைத்தார். முன்னதாக மாடுபிடி வீரர்கள் மாவட்ட ஆட்சியரின் முன்னிலையில் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு களமாடினர். அதாவது இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் சுமார் 600 காளைகளும் 350 மாடுபிடி வீரர்களும் தற்பொழுது பங்கேற்று விளையாடி வருகின்றனர். முன்னதாக காலையில் காளைகளுக்கும் மாடுபிடி வீரர் காளையர்களுக்கும் உடல் தகுதியானது, அதாவது மருத்துவ பரிசோதனையானது நடத்தப்பட்டது. அதன் பின்னரே காளைகளும் காளையர்களும் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் அனுமதிக்கப்பட்டனர். காலையில் இருந்து அவிழ்த்து விடப்பட்டும் வாடிவாசலில் அவிழ்த்து விடப்படும் காளைகளானது களமாடி வருகிறது. இந்த நிலையில் சுல்லான் என்கிற காளையானது வாடிவாசலிலிருந்து அவிழ்த்து விடப்பட்ட நிலையில் எந்த ஒரு மாடுபிடி வீரர்களுக்கும் பிடி கொடுக்காமல் தைரியமாக நின்று களமாடியது. இந்த காளையினை காளையர்கள் யாரும் அழைக்காத சூழ்நிலையில் மாட்டின் உரிமையாளர் அந்த காளையிற்கு மூக்கணங்கயிறு அணித்து காளையை நிதானமாக அழைத்து சென்றது காண்போரை ஆச்சரியத்தில் ஆக்கியது. அந்த மாடுக்கு பரிசு வழங்கப்பட்டது. தொடர்ந்து இந்த போட்டியானது மாலை வரை நடைபெறும். ஒரு சுற்றுக்கு 50 வீரர்கள் என 7 சுற்றாக இந்த ஜல்லிக்கட்டு போட்டியானது நடைபெற உள்ளது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டிக்கு தஞ்சை தமிழ்நாட்டிலிருந்து தஞ்சை, புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை, அரியலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து காளைகளும் காளையர்களும் வந்துள்ளனர். தொடர்ந்து இந்த ஜல்லிக்கட்டானது மாலை வரை நடைபெறும். இந்த ஜல்லிக்கட்டு போட்டிற்காக ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதேபோல் 108 வாகனங்களும் தயார் நிலையில் உள்ளது. தற்போது வரை எந்த வீரருக்கும் காயமில்லை. போட்டியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. வெற்றி பெறும் காளைகளுக்கும் காளையர்களுக்கும் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்படுகிறது. இதில் சிறப்பாக விளையாடக்கூடிய மாடுபிடி வீரர் ஒருவருக்கு ஒரு பரிசு, ஒரு பைக் பரிசாக வழங்கப்பட உள்ளது. பிரீதா.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியமைக்கு நன்றி சரவணகுமார்.
எல்லாம் கூட வந்து போயிரு. அருமையான முயற்சி, மாடு அருமையான முயற்சி பண்ணுது. எல்லாம் கூட வந்து போயிரு தம்பி.